தூத்துக்குடியில் தலித் மாணவர் மீது அரிவாள் தாக்குதல், பின்னணியில் கபடி போட்டியா காதல் விவகாரமா என்று கேள்வியானது எழுந்துள்ளது. மார்ச் 10ஆம் தேதியன்று +1 ஆங்கில தேர்வு பேருந்தில் மகனை அனுப்பிவிட்டு செங்கல் சூளை வேலைக்காக நானும் எனது கணவரும் பஸ் பின்னாடியே டூவீலரில் சென்றோம். ஆனால் சற்று நேரத்தில் என் மகனை சிலர் வெளியே இழுத்து போட்டு அரிவாளால் வெட்டினார்கள் என கூறியவாறே கண் கலங்குகிறார் அந்த மாணவனின் தாயார் மாலதி. கபடி போட்டியில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக தனது மகனை தலை, கைவிரல்கள், முதுகு ஆகிய பகுதிகளில் 3 பேர் அரிவாளால் வெட்டியதாக கூறுகிறார் மாணவரின் தந்தை தங்க கணேஷ். அவசர சிகிச்சை பிரிவில் மாணவர் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் 3 பேரை ஸ்ரீவைகுண்டம் காவல்துறை கைது செய்துள்ளது. அதில் இருவர் சிறார் என்பதால் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதியாக அரியநாயகபுரமும் உள்ளது. இங்கு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த சுமார் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இவர்களில் பலரும் செங்கல் சூளை உள்பட அன்றாட கூலி வேலைக்கு செல்பவர்களாக உள்ளனர். இங்கு வசித்து வரும் தங்க கணேஷ் மாலதி தம்பதியின் மூத்த மகன் பாளையங்கோட்டையில் உள்ள கிறிஸ்துராஜ் பள்ளியில் +1 படித்து வந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் காயமடைந்த மாணவரின் தந்தை தங்க கணேஷ் புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில், எங்கள் ஊரில் முத்து விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற கபடி குழு ஒன்று உள்ளது. கடந்த மாதம் கட்டாரி மங்களத்தில் கபடி போட்டி நடந்தது. அப்போது அரியநாயகபுரத்தில் இருந்து என் மகன் தலைமையிலான கபடி குழு பங்கெடுத்துள்ளது என்று கூறியுள்ளார். இந்த போட்டியில் அருகில் உள்ள கெட்டியம்மாள்புரத்தைச் சேர்ந்த மாற்று சமூக இளைஞர்களும் பங்கெடுத்ததாக கூறியுள்ள தங்க கணேஷ், போட்டியில் என் மகன் தலைமையிலான குழு வெற்றி பெற்றது. அப்போது அவர்கள் எங்களை எதிர்த்து ஜெயித்து விட்டாய், பார்த்து கொள்கிறோம் என தகராறு செய்வதாகவும் தங்கள் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அவர்கள் கிளம்பி சென்று விட்டதாகவும் மனுவில் தெரிவித்துள்ளார். அந்த பசங்களும் குடும்பத்தினரும் எங்களுக்கு அறிமுகமானவர்கள் தான். கபடி போட்டியில் ஏற்பட்ட தகராறு இந்த அளவுக்கு போகும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அந்த மாணவரின் தாய் மாலதி குறிப்பிட்டுள்ளார். மகனை பேருந்தில் அனுப்பிவிட்டு அதன் பின்னால் தனது கணவருடன் இருசக்கர வாகனத்தில் வேலைக்காக மாலதி சென்றுள்ளார். கெட்டியம்மாள்புரம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் சிலர் பேருந்தை வழிமறித்து ஒருவரை மட்டும் இறங்குமாறு சத்தம் போட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் அது என் மகனாக இருக்கும் என நாங்கள் நினைக்கவில்லை என கூறினார் மாணவனின் தாயார் மாலதி. நீ செத்தால் மட்டுமே நாங்கள் ஜெயிக்க முடியும், எங்களை மீறி வெற்றி பெற முடியாது என கூறி தனது மகனின் தலையில் அவர்கள் வெட்டியதாகவும் மாலதி குறிப்பிட்டுள்ளார். அருகில் சென்றபோது என் மகன் என தெரிந்து சத்தம் போட்டோம். அவர்கள் 3 பேரும் ஓடிவிட்டனர்.
அதற்குள் தலை, கை விரல்கள், முதுகு என கடுமையாக வெட்டிவிட்டனர். வலது கையில் 2 விரல்களும் இடது கையில் உள்ள விரல்களும் துண்டாகிவிட்டன என்கிறார் மாலதி. மாணவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதும் அவரை அங்கிருந்து ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அவரது பெற்றோர் கொண்டு சென்றுள்ளனர். பிறகு மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தலையில் வெட்டு விழுந்தவுடன் என் மகன் மயக்கமாகிவிட்டான். சிகிச்சை முடிந்து கண் விழித்த போது என் கையில் எல்லா விரல்களும் இருக்கிறதா என கேட்டான் என்று கண்ணீருடன் கூறினார் மாலதி. மாணவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசியுள்ள பாளையங்கோட்டை ஐகிரவுண்ட் மருத்துவமனையின் டீன் ரேவதி பாலன், இடது கையில் அனைத்து விரல்களும் துண்டிக்கப்பட்டு விட்டதாக கூறினார். அதோடு மாணவரின் வலது கை விரல்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. 7 மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். விரல்களை சரி செய்யும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றனர் என்று தெரிவித்தார். இந்த வழக்கில் கைதான 3 பேரில் ஒருவரை தவிர மற்ற இருவரும் சிறுவர்கள் என்பதால் அவர்களை சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் காவல்துறை அடைத்துள்ளது. இவர்கள் மீது கொலை முயற்சி, வன்கொடுமை தடுப்பு சட்டப்பிரிவு உள்பட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், கபடி போட்டியில் வெற்றி கோப்பையுடன் கொண்டாடியதை பொறுத்து கொள்ள முடியாமல் தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறியுள்ளார். தொடர்ந்து அந்த அறிக்கையில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் சாதி வெறி தாக்குதல்களும் படுகொலைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மாணவர் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வேறு சில தகவல்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எட்டியம்மாள்புரத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் சில தகவல்களை தெரிவித்துள்ளார். கபடி போட்டியின் காரணமாக இந்த மோதல் ஏற்படவில்லை. காயமடைந்த மாணவர் முன்னதாக ஒரு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்துள்ளார். அப்போது எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த மாணவியிடம் பேசி வந்துள்ளார். தற்போது கைதான நபர்களில் ஒருவர் அந்த மாணவியின் உறவினர் என கூறினார். காயமடைந்த மாணவருக்கும் மாணவிக்கும் இடையில் காதல் இருந்ததை அறிந்து அது தொடர்பாக ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த சம்பவம் நடந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதே கருத்தை தெரிவித்த தூத்துக்குடி மாவட்ட SP Albert John, கைதான நபர்களில் ஒருவரின் உறவு பெண்ணை காயமடைந்த மாணவர் காதலித்து வந்துள்ளார். அதன் காரணமாக இந்த சம்பவம் நடந்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது என கூறினார். ஆனால் தனது மகன் அப்படி யாரிடமும் பேசவில்லை என்றும் அப்படி எந்த விவகாரமும் இல்லை என்றும் மாணவரின் தாய் மாலதி மறுக்கிறார். அது குறித்து கேட்டபோது மாணவரின் தந்தை அளித்த புகாரில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. அதை பற்றி நாங்கள் விசாரணை நடத்தி வருகிறோம். இந்த தாக்குதலுக்கு கபடியும் ஒரு காரணமாக இருந்துள்ளது என கூறினார் SP Albert John. அதை தொடர்ந்து பேசிய அவர், புகார் வந்தவுடன் சம்பவ இடத்துக்கு காவல்துறை விரைந்து சென்றது. இந்த வழக்கில் FIR பதிவு செய்யப்பட்டு 6 மணி நேரத்தில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதில் 2 பேர் சிறுவர்கள் என்பதால் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர் என கூறினார். காயமடைந்த மாணவர் மற்றும் கைதான நபர்கள் வசிக்கும் இரு கிராமங்களிலும் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக கூறிய SP Albert John, இரு தரப்பிலும் வதந்திகள் மூலம் தேவையற்ற பதற்றம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக சமூக தலைவர்களிடம் பேசியுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். பள்ளிகளில் மாணவர்கள் மத்தியில் சாதிய பாகுபாடுகளை களையும் வகையில் விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்துவதற்கு காவல்துறை திட்டமிட்டுள்ளதாக கூறிய SP, மாணவர்கள் மத்தியில் சாதிய ரீதியான எண்ணங்களை அகற்றுவதற்கு இது போன்ற கூட்டங்கள் அவசியம் என கூறினார்.